வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போற தெய்வம் சாதாரண அம்மன் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அவங்க தான் ஸ்ரீ Varahi Amman. பல பேருக்கு வாழ்க்கையில காரணமே தெரியாம தடங்கல், எதிரி தொல்லை, பயம், மன அழுத்தம், எதுவும் சரியா நடக்காத நிலை, இப்படியெல்லாம் இருந்தா அங்க சைலண்டா வேலை செய்யற தெய்வம்தான் Varahi Amman.
Varahi Amman யார்? Varahi Amman அப்படின்னா சக்தி தேவியின் மிக உக்கிரமான ரூபம். சப்த மாத்ருகைகளில் ஒருத்தி. அம்மனுக்கு பன்றி முகம், மனித உடல். இதுக்கு காரணம் என்னன்னா, தீய சக்திகளை அடக்கிற, எதிரிகளை அழிக்கிற பாதுகாப்பு கொடுக்கிற சக்தி இந்த ரூபத்துல ரொம்ப அதிகம். வாராகி அம்மனோட சக்தி என்ன? Varahi Amman சத்தம் போட மாட்டா, விளம்பரம் பண்ண மாட்டா. ஆனா வேலை மட்டும் கண்டிப்பா பண்ணுவா. எதிரி தொல்லை இருந்தா அது எப்படி சரியானதுன்னு கூட நமக்கே தெரியாது. ஆனா தீர்ந்திருக்கும். வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி இருந்தா அம்மன் இருக்கிற இடத்துல அது நிக்கவே முடியாது. வழிபாடு எப்படி? Varahi Amman வழிபாடு பொதுவா இரவு நேரத்துல பண்ணுவாங்க. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை இந்த நாட்கள் ரொம்ப விசேஷம். அம்மனுக்கு பிடிச்சது எலுமிச்சை சிவப்பு பூ, மஞ்சள், குங்குமம். முக்கியமா மனசு சுத்தமா இருக்கணும். சிம்பிள் மந்திரம், எல்லாரும் சொல்லக்கூடிய சுலபமான மந்திரம், Om Sri Varahi Namaha. இத தினமும் 9 முறை நம்பிக்கையோட சொன்னாலே போதும். மெதுவா மன தைரியம் வரும், பயம் குறையும், ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி கிடைக்கும். முக்கிய குறிப்பு: Varahi Amman விளையாட்டுக்காக சும்மா ட்ரை பண்ணலாம்னு வழிபட வேண்டிய தெய்வம் இல்லை. நம்பிக்கை, மரியாதை, கட்டுப்பாடு இதெல்லாம் இருந்தா அம்மன் கண்டிப்பா கை கொடுப்பா. நண்பர்களே, வாழ்க்கையில எல்லா போரையும் நாம தனியா சண்டை போட தேவையில்ல. சில நேரம் ஒரு அம்மனட்டு அம்மன் இருந்தா போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SASIRA YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸ்ரீ Varahi Amman அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.